பேரை சொல்லி.
ஆ, பேர் சொல்லு.
என்னுடைய பேர் nalini kirubakaran. நான் வந்து முத முறையாக என்னென்னு சொன்னால் ஓட் ஓ ஓட்டுன்னு சொல்லி இது குடியுரிமை வாங்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி என்னென்னு சொன்னால் நான் என்னுடைய கேம்ப்லேயே என்னை மாதினி அக்கா தான் எனக்கு முதல்ல ஹெல்ப்பிங் அவங்க பண்ணாங்க. அவங்க தான் எனக்கு முதல்ல அடித்தளம் போட்டு கொடுத்தாங்க. எப்படின்னு சொன்னால் முத முதல்ல இளம்பரிதி சார் அவங்க அறிமுகமானாங்க. அவங்க வந்து என்னென்னு சொன்னால் மக்களை ஒரு ஆய்வுக்காக வேண்டி வந்திருந்தாங்க.
நேராக பிடிங்க.
அப்போ அவங்க அவங்க மூலியமாக என்னென்னு சொன்னால் ரோமியோ ராய் சார் அவங்க தான் எனக்கு அதுக்கப்புறம் அறிமுகமாகி அவங்க வக்கீல்.
நேராக
அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இப்படி அடிப்படையில் உங்களுக்கு வந்து நீங்கள் பெறலாம், உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தி ஏழுக்குள்ளே பிறந்த பிள்ளைங்களுக்கு குடியுரிமை உண்டு, பாஸ்போர்ட் வா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து உடனே அப்ளை பண்ணிட்டேன். என்னத்துக்குன்னா பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணி எனக்கு வந்து அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எப்படி தர்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கணும் அது இதுன்னு நிறைய கேட்டிருந்தாங்க. அப்போ நான் ஒரே பிடியாக நான் என்ன சொன்னதுன்னா, என்னோடய பிறப்பின் அடிப்படையில் எனக்கு கொடுங்க, நான் அதை வச்சு தான் இப்போ கேட்குறேன், வேறு எந்த இதுவுமே எனக்கு கிடையாது, என்னுடைய பிறப்பின் அடிப்படையில் எனக்கு இந்த சட்டத்தின் மூலமாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ம், முன்னாடி தள்ளுங்க. பிடிக்காதீங்க. கொஞ்சம் முன்னாடி போட்டுக்கோங்க மைக்.
அப்போ அவங்க வந்து இல்லை, நீங்கள் உள்ளே இருக்கீங்க அப்படின்ற ஒரு இது கோரிக்கை தான் அவங்க வச்சாங்க.
கோர்ட்டில் ஆர்டர் ஆச்சு ஆச்சு
அதோட அவங்க துண்டு கொடுத்ததை நான் கோர்ட்டில் இது பண்ணி நான் கேட்டிருந்தேன். அப்புறம் அவங்கள ஆறு நீதி நீதியரசர் அவங்க சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து என்னென்னு சொன்னாங்கன்னா, இவங்க பிறப்பின் அடிப்படையில் இவங்க இந்தியர் தான், இவங்க வந்து கண்டிப்பாக குடியுரிமை பாஸ்போர்ட் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதை வந்து அப்படியே டெல்லி கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு போய் அப்படியே அவங்க இது பண்ணி, ஆமாம் இவங்க இந்த இயற்குள்ளே தான் இவங்க பிறந்திருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க.
ஓட்டர் ஐடி
அப்புறம் பாஸ்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் எனக்கு கிடச்சிச்சு. அந்த அதுக்கப்புறம் ஒரு பதினோராம் மாதம் நான் ஓட் ஓட்டுக்கு வந்து வாக்காளர் இதுக்கு வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன்.
வாக்காளர்.
எனக்கு அது உடனே கிடச்சிருச்சு.
இன்னைக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இன்றைக்கி ஓட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி எனக்கு இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை, சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா முப்பத்தெட்டு வருஷமாக இதுக்காக வேண்டி நான் வெயிட்டிங். அதாவது கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு பத்து வயசுக்கு மேலேயே, ஏன்னா வெளியில் வெளியில் பிள்ளைங்க எல்லாம் எனக்கு நிற நிறைய அறிமுகம் இருக்காங்க, நிறைய பேர் அவங்க. நான் அதிகமாக என்னென்னு சொன்னால் நான் ஆறாம் வகுப்புக்கு மேலே இங்கே சின்ன சேலம் வந்த பிறகு தான் எனக்கு நிறைய பிள்ளைங்களோட அறிமுகமெல்லாம் கிடச்சிச்சு. அப்போ இந்த மாதிரி ஏன்னா மண்டங்கம்பில் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு விஷயமுமே தெரியாது, இப்படி வெளியில் மக்கள் இப்படி இருக்காங்கன்றது கூட தெரியாது. ஏன்னா உள்ளே தான் வெளியில் இருக்காங்கன்றது தெரியாது. அதுக்கப்புறம் இப்படி ஸ்கூல் போனதுக்கப்புறம் நிறைய பிள்ளைங்க அறிமுகமாகி அப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் நாங்கள் ஓட் போட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போ சொ சொல்கிறப்ப நான் கேட்பேன், எப்படி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நான் ஆர்வமாக கேட்பேன். அதுக்கப்புறம் கேட்பாங்க, நீங்கள்லாம் போட முடியாதா அப்படின்னு. இல்லை, எங்களுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த நேரம் சட்டம் என்னன்னே எனக்கு தெரியாது. இல்லை, எங்களுக்கெல்லாம் கிடையாது, நாங்கள் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இப்படி அந்த நேரம் அடி அதான் எல்லாருமே இன்னொரு விஷயம் தவறாக புரிஞ்சிருக்காங்க. என்னென்னா, வெளியில் இலங்கை மக்கள் அப்படின்றத விட அவங்க வந்து இந்திய வம்சாவளி தமிழர்னு சொல்லி எடுத்து சொன்னால் கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட்டுக்கு அது ரீச் ஆகும், அவங்களுக்கு அப்போ தான் புரியும். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி முக்கால்வாசி பேர் இந்திய வம்சாவளி தமிழர் தான் அப்படின்றது அவங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு ஒரே ஒரு ஆதாரம் ஒரு சில நிறைய பேருக்கு கிடையாது. அதில் இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்திய தமிழர்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அங்கே கொடுக்குற ஐடி கார்டில் எக்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அது என்னென்னா நீங்கள் இந்தியர் அப்படின்ற ஒரு அடையாள குறி எங்கே இலங்கையிலேயே அவங்க வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படின்றப்ப அங்கேயும் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது, இங்கேயும் அதே ஒரு இலை நீங்கள் இலங்கை தமிழர் அப்படின்றப்ப அதுவே பதிவாகி இன்றைக்கி மக்களுடைய நாற்பது வருஷ வாழ்க்கையும் முடங்கி போயிடுச்சு.
அப்படியே ஓட்டர் கார்டு காட்டுங்க மேடம்.
உள்ள போலாமா? ஆ, உள்ள போங்க. வாங்க கூட வாங்க சார்.
அப்படியே இருங்க மேடம்.
அப்படியே இருங்க.
ஒரே நிமிஷம்.
அதனால அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
தண்ணி போர்டு இருக்குது, இவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க, எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? அதுல என்ன தண்ணி?
அதுதான் தெரியல. இவர் ஏன்
சார் கொஞ்சம்
Sir sir phone phone sir phone உள்ள
சீரியல் நம்பர் எழுபத்தி ஒன்பது. சரி.
அப்படியே இருங்க.
கையில வச்சு நான் அப்பவே பார்த்துட்டு வாங்கி கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். இந்தாங்க. நீங்க அப்ப வா இது குரல் நடுங்கிறப்பவே நான் நினைச்சேன்.